வைல்ட் அனிமல்ஸ் ரொம்ப ஃப்ரீக்குவெண்ட்டாக விசிட் பண்ணக்கூடிய இடம். ஆப்போசிட் சைடில் அந்த சைட் பார்த்தோம்னா it's a forest area. அந்த ஹில்லை வந்து நம்ம கிளைம் பண்ணணும்.
Welcome to Wanderlust.
Valparai ஒரு செம்ம பியூட்டிஃபுல்லான பிளேஸ்.
செக் போஸ்ட்லேருந்து மொத்தம் 40 ஹேர்பின் பெண்ட்ஸ். எக்ஸ்பீரியன்ஸ் டிரைவர்ஸே சில நேரம் தடுமாறக்கூடிய ஒரு பகுதி. இந்த 40 ஹேர்பின் பெண்டையும் சேஃபாக போய் ரீச் ஆகிற அந்த தருணமே ஒரு அட்வென்ச்சரஸ் மூமெண்ட்டாக இருக்கும். அண்ட் இன்னும் நம்ம கொஞ்சம் லக்கியாக இருந்தோம் அப்படின்னு சொன்னால் எலிஃபெண்ட், பைசன் அண்ட் இன்னும் சில அனிமல்ஸை நம்மளால் சைட் பண்ண முடியும். 12 o'clock தான் நாங்கள் ரூம் செக்இன் பண்ண முடியும். ஸோ இன் பிட்வீன் இந்த டைமை ஏதாவது ஒரு ஸ்பாட்டுக்கு போய் அங்கே யூட்டிலைஸ் பண்ணலாம்.
நம்ம valparai யில் இருக்கிற நல்லமுடி வியூ பாயிண்ட் அப்படின்ற ஒரு இடத்துக்கு வந்திருக்கோம். இங்கே உள்ளே நுழையிறதுக்கு என்ட்ரன்ஸில் வந்து ஒரு 50 ருபீஸ் டிக்கெட் சார்ஜ் பண்ணுறாங்க. உள்ளே நீங்கள் நுழைஞ்சதுக்கப்புறம் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா தேயிலை எஸ்டேட் தான். நீங்கள் வரும்பொழுதும் டீ எஸ்டேட் பாத்வேல நீங்கள் வர வழியில் ஃபுல்லாக டீ எஸ்டேட் நீங்கள் வந்து பார்க்க முடியும். ஸோ இங்கே வந்ததுக்கப்புறமும் ஒரு டீ எஸ்டேட் வழியாக தான் இப்போ கடந்து போயிட்டுருக்கோம். ஸோ ஆல்மோஸ்ட் லைக் ஒரு 200 மீட்டர்ஸ் இது வரைக்கும் நடந்திருப்பேன். ஸோ இன்னும் அந்த ஹில்லை வந்து நம்ம கிளைம் பண்ணணும். கிளைம் பண்ணதுக்கப்புறம் அங்கே ஒரு வியூ பாயிண்ட் இருக்குது. ஸோ இந்த வியூ பாயிண்ட் அங்கே எப்படி இருக்குன்னு நம்ம போய் பார்க்க போகிறோம். அதோடு கூட அங்கே சில விஷயங்கள்லாம் நடைபெற்றிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இங்கே என்னென்னா வைல்ட் அனிமல்ஸ் ரொம்ப ஃப்ரீக்குவெண்ட்டாக விசிட் பண்ணக்கூடிய இடம் அப்படின்னு சொல்லப்படுகிறது. ஸோ அங்கே என்னென்னலாம் வைல்ட் அனிமல்ஸ் இங்கே விசிட் பண்ணியிருக்கு அந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் வந்து வர வழியில் சொல்லிகிட்டு இருந்தாங்க. ஸோ உண்மையாக இங்கே என்னென்னலாம் நடந்திருக்குன்னு போய் நம்ம பார்க்கலாம்.
நம்ம டிக்கெட் வாங்கின அந்த இடத்துல இருந்து இந்த நல்லமுடி வியூ பாயிண்ட் வரைக்கும் நம்ம நடந்து போகக்கூடிய டிஸ்டன்ஸுன்னு டோட்டலாக பார்த்தா 600 மீட்டர்ஸ் தான். பட் என்னென்னா இந்த பாத்வே வந்து ரொம்பவே வந்து ஸ்டீப்பாக இன்க்ளைண்டாக இருக்கிறதுனால நடக்கிறது கொஞ்சம் கஷ்டம்தான்.
ஸோ வைல்ட் அனிமல்ஸ் இங்கே வந்து சைட் ஆகிறதுக்கு பார்க்குற வாய்ப்பு வந்து இங்கே நிறையா. ஸோ நாங்கள் காலையில் valparai ஏறும் பொழுதே வந்து பைசன் அதை பார்த்தோம். அண்ட் வைல்ட் போர் வந்து இப்போ இங்கே இந்த பகுதிகளில் ரொம்ப காமனாக சுற்றிட்டு இருக்கு. அண்ட் பீகாக்ஸ் பார்த்தோம், மலபார் ஸ்குரில், காட்டனில் இது பார்த்தோம். ஸோ இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்களை பார்த்தோம். ஸோ இப்போ ஆப்போசிட் சைடில் அந்த சைட் பார்த்தோம்னா it's a forest area. இதை பார்க்கலாமா?
எதிர்த்தாப்பில் பார்த்துட்டு இருக்கிறது ஆனமுடி பகுதி. அந்த இடத்துல ஒரு செட்டில்மெண்ட் ஏரியா இருக்குது. அதாவது ட்ரைபல் பீப்புள் இன்னும் அங்கே வசிக்கக்கூடிய சில இடங்கள் இருக்குது. அண்ட் இந்த இடத்துக்கு ட்ரெக் பண்ணி போகணும் அப்படின்னு சொன்னால் ஃபாரஸ்ட் ஆஃபீஸில் வந்து ஸ்பெஷலாக பெர்மிஷன் வாங்கி அந்த trekking க்கு ஒரு கைடோடு அந்த பகுதிகளுக்கு போக முடியுமா. இந்த நல்லமுடி வியூ பாயிண்டோடைய இடத்துல இருந்து கொஞ்ச தூரம் நம்ம travel பண்ணி போனோம்னா நம்ம கேரளா தமிழ்நாடு பார்டர் பகுதியை நம்ம ரீச் பண்ண முடியும். அண்ட் இந்த மவுண்டன்ஸ்க்கு அதர் சைடில் இருக்கக்கூடிய இடம் வந்து கேரளாவுடைய மூணார் பகுதி. இப்போ நாங்கள் வந்திருக்கிற இந்த டைமிங் வந்து ரொம்பவே வந்து ஆப்டான டைமிங். ஏன்னா க்ளவுட்ஸ் எல்லாம் வந்து இந்த இடத்த மறைக்காம மேலே இருந்து இந்த வியூவையே ப்ளசண்ட்டாக பார்க்க தருது. இந்த இடத்துக்கு வரக்கூடிய தவிர்க்க வேண்டிய நேரம் அப்படின்னு என்ன சொல்கிறாங்கன்னா, மத்தியானம் 1 மணிலேருந்து 3 மணி வரைக்கும் அந்த டைமிங்க்கு இந்த பகுதிகளுக்கு வரதை தவிர்த்துக்கோங்கன்னு சொல்கிறாங்க. ஒன்று, இந்த வியூவும் அண்ட் இந்த ஏரியாவும் நமக்கு அவ்வளோ ப்ளசண்ட்டாக இருக்காத ஒரு காரணம். அண்ட் இந்த பகுதிகளுக்கெல்லாம் நம்ம நடந்து வரும் பொழுது கண்டிப்பாக ஸ்லிப்பர்ஸை வந்து அவாய்ட் பண்ணிக்கோங்க. முடிஞ்ச வரைக்கும் நல்ல ஒரு ஸ்போர்ட்ஸ் ஷூ வேர் பண்ணிக்கோங்க, trekking க்கு சூட்டபுளாக இருக்கக்கூடிய ஷூஸ். இது வரைக்கும் நம்ம நடந்து வந்த இடமே வந்து கொஞ்சம் ஸ்டீப்பாக தான் இருந்துச்சு. அண்ட் இப்போது நம்ம இன்னும் ஸ்டீப்பாக நடக்கக்கூடிய அந்த தருணம் வரப்போகுது. ஹே சூப்பர், ஒரு குட்டி பையன் பாருங்கள், செம ஜாலியாக அவர் இந்த ஏரியாவை அருமையாக என்ஜாய் பண்ணி வாக் பண்ணி வந்துட்டுருக்காரு. ஸோ இந்த வியூ பாயிண்டோட ஏரியாவுக்கு நம்ம ரீச் பண்ணிட்டோம். அண்ட் இந்த இடத்துல இருக்கக்கூடிய இந்த ஆஃபீஸ்க்கு மேலே நம்ம போய் நின்று பார்க்கலாம், அல்லது கீழேயே வந்து நம்ம இந்த வியூ பாயிண்ட்டை இருந்து ரசிக்கும்படியாக இருக்குது. Such a mesmerizing view and a pleasant atmosphere. கரெக்டாக நாங்கள் வந்து அந்த டைமிங்கில் தான் அந்த திக் க்ளவுட்ஸ் இந்த பகுதிகளை மறைக்கிற அந்த தருணம்.
செம பியூட்டிஃபுல்லான பிளேஸ். இந்த இடத்துல வந்து அவ்வளோ டூரிசம் இதை வந்து கமர்ஷியலைஸ் பண்ணாதனால இங்கே மக்களுடைய வருகை வந்து கம்மியாக இருக்குது, நல்லாவும் இருக்குது. இங்கே ஃபுல் அண்ட் ஃபுல்லாக வந்து டீ எஸ்டேட் தான். டீ எஸ்டேட்டில் வேலை செய்யக்கூடிய மக்கள்.
ரிட்டன் மறுபடியும் நம்ம டிக்கெட் வாங்கின அந்த பர்டிகுலர் பாயிண்ட்டுக்கு நம்ம ரீச் ஆனோன்னா ஒரே ஒரு ஷாப் அங்கே இருக்குது. கண்டிப்பாக நம்ம எக்ஸாஸ்ட் ஆகிருப்போம். ரெஃப்ரெஷ் பண்ணிவிட்டு ரூமுக்கு போக போகிறோம். போகிற வழியில் ஃபேக்ட்ரி அவுட்லெட்டில் டீ பர்ச்சேஸ் பண்ணிவிட்டு நல்லா சாப்பிட்றதுக்கு ஒரு இடம். போன தடவை வந்தபோது நல்ல பீஃப் கறியும் பரோட்டாவும் சாப்பிட்ற மாதிரி ஒரு ஸ்பாட் பார்த்து வச்சுருந்தோம். ஸோ அங்கே ஒரு சிலரை கூட்டிகிட்டு போய் பீஃப் பரோட்டா, அதுக்கப்புறம் பீஃப் பிரியாணி அப்படின்னு சொல்லி வாங்கி சாப்பிட்டுட்டு ஈவினிங் மறுபடியும் ஒரு டிரைவ் எடுத்து அப்படியே எங்களுடைய ஜேர்னியை கண்டினியூ பண்ண ஆரம்பித்தோம். ஸோ இப்போ எங்கே போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அக்காமலை அப்படின்ற ஒரு எஸ்டேட் பகுதிக்கு போயிட்டுருக்கோம். ஸோ இந்த பகுதி வந்து ரொம்பவே அந்த ரோடு வந்து ரொம்ப குட்டியாக இருந்தது. அட் அ டைம் ஒரு வெஹிக்கிள் தான் போக முடியும் அப்படின்ற அளவுக்கு அந்த ரோடுடைய பிரெத் இருந்துச்சு. ஸோ அந்த அக்காமலைன்ற எஸ்டேட்டுக்கு நாங்கள் போனோன்னா ஒரு பர்டிகுலர் பாயிண்ட்டுக்கு மேலே போகிறதுக்கு அனுமதி இல்லை, ஃபாரஸ்ட் ஆஃபீஸில் பர்மிஷன் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ அப்படி சொன்னதுனால நாங்கள் என்ன பண்ணோம்னா அந்த பகுதிகளில் அப்படியே ஒரு வாக் எடுத்தோம். அண்ட் அங்கே வந்து ஒரு ரேஷன் கடை இருந்துச்சு. அண்ட் அந்த ரேஷன் கடையில் என்ன சொன்னாங்கன்னா, ஒரு தடவை யானை வந்து அந்த ரேஷன் கடையை உடச்சி அரிசியெல்லாம் எடுத்து சாப்பிட்ட கதைகள் அதெல்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. அண்ட் எங்கே டீ குடிக்கலாம் அப்படின்னு கேட்டு பக்கத்தில் ஒரு சின்ன ஒரு ஹோட்டல் மாதிரி ஒரு கடை அந்த கிராம பகுதிகளில் சின்ன சின்னதாக இருக்குது. ஸோ அந்த இடத்துல போயிட்டு நல்ல ஒரு ஃப்ரெஷ் டீயை குடிச்சிட்டு மறுபடியும் நாங்கள் கீழே ரிட்டர்ன் வர ஆரம்பித்தோம். ஒரு calm and pleasant and peaceful place or அட்மாஸ்ஃபியரை விரும்பக்கூடியவங்களுக்கு தான் valparai பிடிக்கும். மிச்சவங்கெல்லாம் இந்த கமர்ஷியலாக எதிர்பார்க்குறவங்க valparai யில் அப்படி ஒன்றும் கிடையாது. இது உங்களுக்கான ஸ்பாட் இல்லை. நைட்டு டின்னர் முடித்ததுக்கப்புறம் எல்லாரும் சரி அப்படியே ரிலாக்ஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. வெகு சிலர் வந்து நாங்கள் கார்ட்ஸ் விளையாட ஆரம்பித்தோம். நெக்ஸ்ட் டே நாங்கள் அதிரப்பள்ளி வழியாக நாங்கள் மூணாருக்கு போக வேண்டியது எங்களுடைய பிளான். ஸோ ஆன் the வேல சோலையார் டேமையும் ஒரு பார்வை பார்த்தாச்சு. இந்த டேம் பகுதிகளில் நல்ல பெரிய சைஸ் ஃபிஷ்ஷஸ் கிடைக்கும். அண்ட் லாஸ்ட் டைம் நாங்கள் அப்படி வந்த பொழுது இங்கே ஃபிஷ் வாங்கி எங்கள் குரூப்பில் ஒருத்தங்க ரொம்ப அருமையாக ஃபிஷ் சமைச்சு அன்னைக்கு சாப்பிட்ட அந்த லஞ்சை மறக்கவே முடியாது.
டேமில் தண்ணி அந்தளவுக்கு இல்லாதது ஒன்று. அண்ட் தண்ணி இல்லாதனால இந்த சைடில் நம்ம அந்த ஃபால்ஸ் மாதிரி ஓவர்ஃப்ளோ ஆகக்கூடிய அந்த பகுதியும் வந்து அப்படியே எம்டியாக இருந்தது. இந்த ஏரியா தாண்டி நம்ம போகிற இடங்கள்ல வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நிறைய ஹோம் ஸ்டேஸ் இருக்குது. அண்ட் கொஞ்சம் valparai யில் நம்ம சிட்டி ஆக்சஸ் வந்து இங்கே கொஞ்சம் கம்மி. ஸோ இங்கே தமிழ்நாடு கேரளாவுடைய பார்டர் வருது. ஸோ இந்த பார்டரை தாண்டினதுக்கப்புறம் ஒரு செக் போஸ்ட். இந்த செக் போஸ்ட்லேருந்து நம்ம அடுத்து பண்ண போகக்கூடிய இந்த பிரயாணம் ஒரு அட்டகாசமான பிரயாணம். ஏன்னா ஒரு திக் ஃபாரஸ்ட்குள்ளே நம்ம travel பண்ண போகிறோம்.